பூமாதேவியின் அவதாரமாக கூறப்படும் ஆண்டாள் நாச்சியார் துளசி செடிக்கு அருகில் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்டவள். சிறு குழந்தையான ஆண்டாளுக்கு தினமும் கண்ணனின் கதையை சுவைபட கூறுவார் பெரியாழ்வார். அதை கேட்டு வளர்ந்த ஆண்டாள் எப்போதும் கண்ணனின் நினைவாகவே இருந்தாள். பெரியாழ்வார் அரங்கனுக்கு தொடுக்கும் மாலைகளை தான் ரகசியமாய் சூடி கண்ணாடியில் அழகு பார்த்து பெருமாளை மணமுடிப்பதற்கு தான் பொருத்தமானவளா என்று எண்ணி பார்த்து கொண்டே கோதை அவற்றை கோயிலுக்கு அனுப்புவாளாம். ஒரு நாள் பெரியாழ்வார் இதை பார்த்துவிட்டு இது தகாத காரியம் என்று கடிந்து அடுத்த முறை ஆண்டாள் சூடி பார்க்காத மாலையை எடுத்து சென்றபோது பெருமாள் ஆண்டாள் சூடிய மாலைதான் எனக்கு உவப்பானது, அதை எடுத்து வாரும் என்றாராம். தன் மகளின் தெய்வீக தன்மை உணர்ந்த பெரியாழ்வார் வியந்து போய் அன்றிலிருந்து ஆண்டாளை சூடி கொடுத்த சுடற்கொடியாள் என்று அழைக்கத் தொடங்கினாராம். மணப்பருவம் வந்தவுடன் கோதையை அலங்கரித்து பெரியாழ்வார் திருவரங்கத்துக்கு அழைத்து வந்து அரங்கனின் சன்னதியில் அவளை விட்டுவிட கோதை அரங்கனுடன் ஐக்கியமாகி மறைந்து போனாராம்.